அனைவருக்கும் வணக்கம். இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் ஒரு வழியாக மூணாவது ரவுண்டு நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வரைக்குமே எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி சவுண்டு தான் எனக்கு கேட்டுட்டு இருக்கு. ஏன்னா மூணு மாசமா எப்பாடா முடியலை, அந்த லெவலுக்கு வந்து ஒரே கொஸ்டின் ஒரே கேள்வி, அந்த சத்தம் இன்னும் எனக்கு அந்த காதுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கு மாணவர்கள் எல்லாரும் கேட்குற கேள்வி. இந்த வீடியோவில் மூணாவது ரவுண்டோட ரிப்போர்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது அது வந்து நம்மளுடைய ஹிந்து நியூஸ் ஆர்டிக்கலில் வெளியாயிருக்கு, அதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதே போல் இன்னும் இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் அந்த supplementary counselling, S C A to S C கவுன்சிலிங்லாம் நடக்க போகுது. அது எப்படி நடக்க போகுது, அதில் யார் யாரெல்லாம் பங்கேற்பாங்க, அது எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பற்றியும் பேச போகிறோம். இந்த வருடம் ஒன்றாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு, மூணு ரவுண்டு முடிஞ்சுமே ஐம்பதாயிரம் இடங்கள் வந்து வீணா போய் இருக்குங்கிறது இப்போ வரைக்கும் நான் உங்களுக்கு ஒரு ஒரு இப்போதைக்கு தற்காலிகமாக சொல்கிறேன். ஒரு ஐம்பதாயிரம் இடங்கள் வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்க்கு வருவதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது எப்படி நான் சொல்கிறேன்னா, ஒன்றாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு, இந்த மூணு ரவுண்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒகேஷ்னல் ஒரு ரவுண்டு நடந்துச்சுல, அந்த ஒகேஷ்னல் ஒரு ரவுண்டு, ஸ்பெஷல் கவுன்சிலிங்னு நடந்துச்சுல, sports, ex serviceman, differently abled, இது எல்லாமே சேர்த்து எல்லாமே சேர்த்து தமிழ்நாட்டில் இது வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தஞ்சு சீட்டு வந்து ஃபில்லாயிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். இது இப்போ வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறது தான். தெளிவான ரிப்போர்ட்டுங்கிறது ஆகஸ்ட் இருபதாம் தேதி தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த நியூஸ் ஆர்டிக்கலில் வந்திருக்க இன்ஃபர்மேஷன் தான். ஒன்றாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, இந்த special counselling, sports, ex serviceman, differently abled, vocational, இதெல்லாம் எப்படி சார் நீங்கள் என்ன நீங்கள் எப்படி கணிப்பெல்லாம் நடத்துறீங்கன்னா, நான்லாம் ஒன்றும் கணிப்பெல்லாம் நடத்தலை. நம்ம T N E A கவுன்சிலிங்கில் போனீங்கன்னா அப்படியே அந்த சைடில் ஒரு பட்டன் இருக்கும். அந்த சைடு பட்டனை கொடுத்தீங்கன்னா அதுலேயே எல்லாம் போட்டிருக்கும். ஒன்றாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, அந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் யார் யாருக்கெல்லாம் இடம் கிடைச்சி ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு இதில் எல்லா தெளிவான விவரங்களும் இருக்குது. ஒன்றாவது ரவுண்டுக்கு இருக்குது, செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு இருக்குது, ரெண்டாவது ரவுண்டுக்கு இருக்குது, ரெண்டாவது ரவுண்டில் உள்ள செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு இருக்குது. ஸ்பெஷல் கவுன்சிலிங்கில் ஸ்போர்ட்ஸு, எக்ஸ் சர்வீஸ்மேன், டிஃப்ரெண்ட்லி ஏபிளில் யார் யாருக்கெல்லாம் இடம் கிடைச்சது எல்லாமே இருக்குது. ஒகேஷ்னலுக்கு இருக்குது, ஒகேஷ்னலில் செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு யார் யாருக்கெல்லாம் இடம் கிடைச்சுன்னு இந்த வழியாக நீங்கள் அந்த பிடிஎஃப்பை தொட்டால் போதும், ரெண்டாவது ரவுண்டு வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம். மூணாவது ரவுண்டுக்கு எப்போ பார்க்க முடியும்னா நமக்கு ஆகஸ்ட்டு இருபதாம் தேதி தான் ஒரு தெளிவான ரிப்போர்ட் கிடைக்கும். இப்போதைக்கு இந்த இந்து நியூஸ் ஆர்டிக்கலில் வந்திருக்கக்கூடிய இந்த ஆர்டிக்கலை வச்சு நான் சொல்கிறேன். மூணாவது ரவுண்டில் உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக்கிங்கான நியூஸை சொல்கிறேன். அதாவது மூணாவது ரவுண்டில் ஒட்டு மொத்தமாக இருந்தவங்க ஒரு லட்சத்தி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொம்போது பேர். ஆனால் சீட்டு எடுத்தவங்க எவ்வளோ பேர் தெரியுமா? அந்த நியூஸ் ஆர்டிக்கல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது பேருக்கு தான் மூணாவது ரவுண்டில் சீட்டு கிடைச்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட், டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்லாம் வாங்குறாங்கல்ல, அதில் பார்க்கும்போது ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட்டுங்கிறது அதாவது நாற்பத்தி மூணாயிரத்தி, இது ஜென்ரலாக நான் சொல்கிறேன், நாற்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கு. அதில் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் இந்த தேர்ட் ரவுண்டில் ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வாங்கினவங்க அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பேர். அதே போல் தேர்ட் ரவுண்டில் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஎஃப்சியில் போய் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்க ஒட்டு மொத்தமாக எட்டாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு பேர். அதில் நான் அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ்ல நான் டிஎஃப்சியில் போய் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்க முந்நூற்றி எழுபத்தோரு பேர். இது எல்லாத்தையும் நம்ம கூட்டி கழித்து பார்க்கும்போது ஒட்டு மொத்தமாக கூட்டி கழிக்கலாம் வேண்டியதில்லை, கூட்டினா ஒட்டு மொத்தமாக ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடங்கள் கிடைச்சிருக்கு மூணாவது ரவுண்டில். என்னமோ அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் இடம் கிடைக்காது. இப்போ இடம் கிடைக்கிறதெல்லாம் மேட்டர் கிடையாது, சீட்டு கிடைச்சிருச்சு, காலேஜ் பிடிக்கல எவனுக்கும், அதுதான் உண்மை. அதாவது மூணாவது ரவுண்டில் பாருங்களேங்க, ஒரு லட்சத்தி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொம்போது பேரில் வெறும் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது பேர் தான் சீட்டே வாங்கியிருக்காங்க. அதாவது சீட்டை கையில் வாங்கியிருக்காங்க. அவங்க போய் சேருவாங்களா சேர மாட்டாங்களா அதெல்லாம் எனக்கு தெரில. அது நம்ம ஆகஸ்ட் இருபதாம் தேதி தான் பேச முடியும். அதனால் நான் எல்லாத்தோடைய கூட்டி கணக்கு இப்போ நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்லணும்னா, இந்த வருடம் ரேங்க் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பேருக்கு வந்து ரேங்க் வந்துச்சு. அதில் நமக்கு வந்து கவுன்சிலிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வேக்கன்சி அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு இடங்கள் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் நான் வந்து எல்லாத்தையும் நான் அப்படியே கூட்டி கழிச்சு, அந்த நான் ஒன்றும் புதுசாலாம் ஒன்றும் என்கிட்ட மைண்ட்லலாம் ஒன்றும் இல்லை, இதில் இருக்கிறதா நான் கூட்டி கழிச்சிருக்கேன். வேணா இதில் கூட்டி பார்த்துக்குங்க. இதில் கூட்டி கழிச்சு அந்த நியூஸ் ஆர்டிக்கலில் வந்திருக்க அந்த ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போதையும் கூட்டினோம்னா மொத்தமாக நமக்கு எவ்வளோ வருது? ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து இடங்கள் தான் இது வரைக்கும் நிரம்பியிருக்கு அப்படிங்கிறது தற்காலிகம். ஆகஸ்ட் இருபதாம் தேதி இதை பற்றி இன்னும் தெளிவாக பேசுவோம். ஏன்னா அப்போதான் இந்த இதில் போட்டிருக்கிறதுல ரவுண்டு த்ரீயோடைய இன்ஃபர்மேஷனும் வந்துடும். இன்னும் கூட்டி கழித்து தெளிவாக நிறைய விஷயங்களை நம்ம சொல்லலாம். அதனால் சார் இப்போ இவ்வளவு நீங்கள் சொல்கிறீங்க, சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்க்கு அட்டன் பண்ணலாமா வேணாமா? சார் நீங்கள் இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் போதும் சார், சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்க்கு சீட்டு இருக்குமா? இருக்கும். நான் வந்து அரசு கோட்டால தான் படிக்கணும். எனக்கு வந்து முதல் பட்டதாரிங்கிற ஒரு அங்கீகாரம் இருக்குது. போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப், நான் எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி கம்யூனிட்டி, எனக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பில் கிடைக்கணும். ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டுக்கு இருபத்தி ஐயாயிரம் கிடைக்கணும்னா சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்க்கு நீங்கள் போகலாம். இடங்கள் இருக்குது. கல்லூரியுடைய தரங்களும் குறைந்து கொண்டே வருகிறது. ஒன்றாவது ரவுண்டில் பெரிய காலேஜ், ரெண்டாவது ரவுண்டில் கொஞ்சம், மூணாவது ரவுண்டில் ரொம்ப, அப்புறம் அப்படியே போக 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 எப்படி இருக்கும், ப்ரொஃபஸர் இருக்க இருக்க மாட்டாங்க. ரொம்ப மோசமான கல்லூரிகள்லாம் இனி வரும், அப்படியே பின்னாடி போயிட்டே இருக்கும். அதனால் பார்த்துக்குங்க. அது வந்து நமக்கு ரேங்க் லிஸ்ட் எல்லாமே சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்க்கு வெளியிடுவாங்கங்க. யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்பாங்க. ரேங்க் லிஸ்டின் அடிப்படையில் தான் சீட்டு கொடுக்கப்படும்.
அதே போல் இந்த சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் எப்போ நடக்க போகுது? ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி, இந்த மூணு நாள் உங்களுக்கு நடக்க போது. ரேங்க் லிஸ்ட் கொடுப்பாங்க. ரேங்க் லிஸ்ட்டை வச்சு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண சொல்லுவாங்க. போன வருஷமே ஏழாயிரம் பேருக்கு சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் சீட்டு கிடச்சிச்சு. இந்த வருடமும் சீட்டு கிடைக்கும், எடுக்க தான் போகிறாங்க. ஏன்னா பல பேர் வந்து இந்த கவுன்சிலிங் அட்டன் பண்ணாமல் வேற ஒரு படிப்பை நோக்கி போயிருப்பாங்க. அவங்க கூட இப்போ அப்ளை பண்ணி அவங்களுக்குமே இடங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெரிய பெரிய கட் ஆஃப் வச்சிருக்கவங்க கூட கவர்மெண்ட் கோட்டால தான் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே எடுப்பாங்க. அதுக்கப்புறம் சார், இந்த S C A to S C counselling யாருக்கு? அது முழுக்க முழுக்க எஸ்சி மாணவர்களுக்கு மட்டும்தான். ஒன்றாவது ரவுண்டு எஸ்சி மாணவர்கள், ரெண்டாவது ரவுண்டு எஸ்சி மாணவர்கள், மூணாவது ரவுண்டு எஸ்சி மாணவர்கள், சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் உள்ள எஸ்சி மாணவர்கள். இந்த எஸ்சி மாணவர்கள் எந்த அப்ளிகேஷனும் போட தேவையில்லை, எதையும் அப்ளை பண்ணவே தேவையில்லை. நீங்கள் எல்லாருமே ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி T N E A வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா போதும், அங்கே ஒரு லிங்க் வந்துடும். ஆல்ரெடி காலேஜில் போய் சேர்ந்துருப்பீங்க, காலேஜில் போய் அட்மிஷன் போட்டிருப்பீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் உள்ளே வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி எஸ்சிஏல இருக்கக்கூடிய சீட்டை நீங்கள் எடுக்கலாம். அந்த எஸ்சிஏனா அது அருந்ததியருக்கு அந்த கொடுக்கப்பட்ட அந்த இடங்கள், அதாவது மூணு சதவீத இடத்தை கொடுத்தனால யாருமே எடுக்க போகிறது இல்லை. அந்த இடம் மீண்டும் எஸ்சி மாணவர்களுக்கு எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு. ஏன்னா முன்னாடி எஸ்சி கம்யூனிட்டிக்கு பதினெட்டு சதவீதம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதுலேருந்து மூணு சதவீதத்தை பிரித்து இந்த எஸ்சிஏக்கு கொடுத்தனால மீண்டும் எஸ்சி மாணவர்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு தான். அது நான் ரொம்ப பேச வேணாம், உங்களுக்கு புரியாது, அது பார்த்துக்கலாம். எஸ்சி மாணவர்கள் எல்லாருமே அட்டன் பண்ணலாம். அதுக்கு எந்த ஒரு அப்ளிகேஷனும் போட தேவையில்ல. நீங்கள் உள்ளே போனீங்கன்னாவே ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். சரி, இப்போ நான் ஒரே ஒரு விஷயத்துக்கு வரேன். இவ்வளவு நான் பேசுகிறேன், இவ்வளவு நீங்கள் பார்த்தீங்க. ஒரே ஒரு கேள்வி, இன்னும் supplementary counselling S C A to S C counselling இருக்குது. எங்கெங்கேயோ போய் காலேஜ் சேர்ந்து காலேஜெல்லாம் ஆரம்பித்து பல கல்லூரிகளில் காலேஜ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியோட மெயின் கேம்பஸ்லாம் ஆரம்பித்து காலேஜெல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்க. இன்னும் ஆரம்பிக்க போகிறாங்க, அடுத்த வாரத்துலேருந்து காலேஜே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க நிறைய கல்ல கல்லூரிகள். ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இந்த சைடில் இந்த T N E A வெப்சைட்டில் இங்கே சைடில் வந்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த சைடில் போட்டிருக்கையில் ப்ரொவிஷனலை கையில் கொடுத்துருவாங்களாம். இதில் இப்போ வரைக்கும் காலேஜில் போய் சேராமல் இருக்கான் பார்த்தீங்களா? ஒருவேளை ப்ரொவிஷனலை கையில் வாங்கினவன் கூட காலேஜில் போய் சேர்ந்துட்டு கூட வேணாம் அப்படின்ட்டு கூட ஒடியாந்துட்டான். அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி சிஇஜி கேம்பஸில் என்னன்னா மட்டும் நூறு சீட்டு, என்னால் தைரியமாக சொல்ல முடியும், நூறு சீட்டு வேணாம், ஒரு ஐம்பது சீட்டாவது வீணாக போய் C E G campus, M I T campus, A C T கேம்பஸில் இருக்கும். ஏன்னா எம்பிபிஎஸ் கவுன்சிலிங் இந்த மாதிரி மாணவர்கள் பல குழப்பத்தில் இருப்பாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய கல்லூரிகள்லாம் கூட வேக்கண்ட் இப்போ இருக்குது. அந்த வேக்கண்டை எதுவுமே பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த ப்ரொவிஷனல் கொடுத்து இந்த பக்கம் அந்த இதில் கொடுத்துட்டாங்கனாவே அந்த சீட்டை அந்த மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட்டதாக தான் கருதப்படும். அதை நம்ம கேட்டோம்னா என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ரேங்கை வச்சு சீட்டு கொடுத்துருக்கோம், இனிமே வந்து இந்த மாதிரி நிரம்பாத இடங்களுக்கெல்லாம் நாங்கள் கூப்பிட்டு வச்சு அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து சீட்டு கொடுத்தா அது வந்து மெரிட்ல கொடுத்த மாதிரி இருக்காது, நாங்கள் ரேங்கை வச்சு கொடுத்துருக்கோம். இப்போ திடீர்னு ஒரு காலேஜ் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்க அண்ணா யூனிவர்சிட்டியில் இப்போ எவனாவது ஒருத்தவன் வந்து சீட்டு கிடைக்கலன்ட்டு நூறு கட்டாப்பில் வருவான். அவனுக்கு நாங்கள் சீட்டை கொடுத்துட்டோம்னா அது அடுத்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சேர போகிற பையனுக்கு நூறு கட் ஆஃப் இருந்தாவே கிடைக்கும் அப்படின்னு ஒருவேளை அதை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ என்ன ஆகும், நூறு கட் ஆஃப் தான் க்ளோசிங் கட் ஆஃபாக காமிக்கும். ஸோ அப்படிங்கிறத அவங்க கிளைம் பண்ணுறாங்க காலேஜ்லேருந்து. அப்போ கல்லூரியுடைய தரத்தை வந்து நாங்கள் யார் மூலியமாக அதை நிரூபிக்க முடியுங்கிற கேட்குறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம்னா அந்த சீட்டு வீணாக தான் போகுது, அதை வந்து மறைமுகமாக அதை வெப்சைட்லலாம் போட தேவையில்ல, வெப்சைட்டில் போட தேவையில்ல, எதுவும் பண்ண தேவையில்ல, நேராக அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வாங்கப்பா, நாங்கள் மறைமுகமாக இது வந்து நிறைய க நான்லாம் பார்க்குறேன். இப்போ எவ்வளவோ கவுன்சிலிங் பார்க்குறோம். நான் இன்ஜினியரிங் மட்டும் பேசலைங்க, அக்ரிகல்ச்சராக இருக்கட்டும், வெட்டினரியாக இருக்கட்டும், எல்லா படிப்புகளை பற்றியும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு சீட்டு கூட வீணாக போகக்கூடாதுன்ட்டு அவ்வளோ வேலை பார்க்குறாங்க ஒரு ஒரு கலந்தாய்வுலையும். ஆனால் இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் மட்டும் ஒரு சீட்டு வேஸ்ட்டாக போகிறது அதை வந்து ரொம்ப ஜாலியாக நினைக்கிறாங்க. வாங்கப்பா எல்லாருக்கும் நாங்கள் வந்து இங்கே நேரடியாக கலந்தாய்வு நடத்துகிறோம், முடிஞ்சு போச்சு. எஸ்சிஏ டு எஸ்சி கவுன்சிலிங்லாம் முடிஞ்ச பிறகு விருப்பம் இருக்கிறவன் தான் வருவான், எல்லாரும் வரப்போகிறது இல்லை. அந்த மாதிரி கூப்பிட்டு அதை வந்து வெப்சைட்டில் அப்டேட் பண்ண தேவையில்லை, அதை அப்படியே நேரடியாக கொடுத்து அவனை படிக்க சொல்லிடலாம். அது எப்படி சார் பண்ண முடியும்னா பண்ண முடியும், பொறுமையாக இருக்கிறவனுக்கு காலம் இருக்குது, அந்த மாதிரி கொடுக்கலாம். அதை வந்து அது ஏன் வந்து அதை அதை நாங்கள் மெரிட்டில் கொடுக்குறோம், நாங்கள் ரேங்க்கை வச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவங்க சொல்கிறத பார்த்தாவும் சில விஷயங்கள்லாம் நம்ம ஒத்துக்கணும். ஆனால் அந்த வெப்சைட்டில் போடுறத வந்து அவங்க கொஞ்சம் அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வச்சு கொடுக்கலாம். அதை கொடுத்து அந்த சீட்டு வீணாக போய் யாருமே படிக்காமல் போய் இவ்வளோ தலை சிறந்த இரநூறு வருட இரநூறு ஆண்டா இருக்குது சிஇஜி கேம்பஸ், அங்கே கூட ஒரு ஐம்பது அறுபது இருபது சீட்டு முப்பது சீட்லாம் வேஸ்ட்டாக போயிருக்கு, போயும் போகும், வேணாம் வேணான்ட்டு விட்டுட்டு போயிட்டு இருப்பான். அந்த இடங்கள்லாம் என்ன பண்ணுறது? இந்த மாதிரிலாம் இருக்குது. பார்ப்போம் அடுத்தடுத்து supplementary counselling, S C A to S C கவுன்சிலிங்லாம் நடக்க போகுது. கலந்தாய்வும் நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்து மாணவர்கள் அடுத்த கட்டத்துக்கு நகருங்க. ஊர்லேருந்து எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு கல்லூரிக்கு போகிற ஒரு நேரத்தில் நீங்கள் எல்லாருமே இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலேஜுக்கு நீங்கள் செமஸ்டரில் எப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெகுலேஷன்ஸ்லாம் உங்களுக்கு ஃபாலோ பண்ணுவாங்க, என்ன மாதிரி வந்து ரெகுலேஷன் உங்களுக்கு ஃபாலோ பண்ண போகிறாங்க. ஏன்னா இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெகுலேஷன், இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெகுலேஷன் வரப்போதா, எப்படி வரப்போகுது, என்ன மாதிரி சிலபஸ் இருக்கும், எப்படி படிக்கணும், செமஸ்டருக்கு எப்படி தயாராகணும், இந்த மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனலாக நம்ம அடுத்தடுத்து நம்ம நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு கொடுக்க பார்ப்போம். Thank you very much. Bye.